அண்மையில் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவும் தேசபந்து தென்னக்கோன் மாதிரியே என்னால் சிறைச்சாலையில் தர்ற சாப்பாடை சாப்பிட முடியாது, வீட்டு சாப்பாடு வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சு ஒரு கடிதத்தை சிறைச்சாலை அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு அரசாங்கம் படாத பாடு பட்டு கொண்டிருக்கு. அதுக்கான ஒரு ஆணைக்குழுவும் நியமிக்கப்பட இருக்கு. சில அரச நிறுவனங்களை மூடுறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கு என்ற தகவல்கள் சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. அந்த தீர்மானத்துக்கு எதிரான சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ உருவாகி இருக்கு. இந்த அரச நிறுவனங்களை மூடக்கூடாது என்ற மாதிரியான ஒரு அழுத்தம் அரசாங்கத்துக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 2016ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகிச்ச நேரத்தில் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்போதைய ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். முதலமைச்சராக பதவி வகிச்ச நேரத்தில் 2 அரச வங்கிகள்கிட்ட இருந்து 35 லட்சம் ரூபாய் கடனை பெற்றுக்கொண்டு தன்னுடைய அறக்கட்டளையிட பேர்ல வந்து அந்த பணத்தை வைப்பு செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு அரச நிறுவனத்திட்டையும் கடன் கேட்டாலும் அந்த நிறுவனம் கடன் தரமாட்டோம்னு சொல்லி மறுப்பு தெரிவித்ததுமே ஊவா மாகாண சபையினுடைய நிலையான வைப்பு ஃபிக்ஸ்ட் டிபாசிட் அந்த பேங்க்ல இருந்தது, அதை திரும்பவும் பெற்றுக்கொண்டார். இதன் மூலமா அந்த அரச வங்கிக்கு 1.7 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு குற்றச்சாட்டு, முதல் ரெண்டு குற்றச்சாட்டுகள்லையும் அவர் பிணையில விடுவிக்கப்பட்டிருந்தாலும் மூன்றாவது குற்றச்சாட்டுல வந்து பிணை கிடைக்காம இருந்தது. இப்ப சிறைச்சாலையில வந்து அவர் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இப்படி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிற சாமர சம்பத் தசநாயக்க வந்து சிறைச்சாலையினுடைய கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையினுடைய எம் பிரிவுல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. வியாழேந்திரன், சதாசிவம் வியாழேந்திரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அதே பிரிவுல தான் ஒண்டா கிட்டத்தட்ட தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. அந்த இடத்துல சாதாரண கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரியான ஒரு பாய், ஒரு தலையணையும், ஒரு பீங்கான், ஒரு கப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர வேற எந்த வசதிகளும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் செய்து கொடுக்கப்படலை சொல்லியும் சிறைச்சாலைகள் திணைக்களம் ஒரு தெளிவுபடுத்தலையும் சில ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் சாமர சம்பத் திசாநாயக்க கேட்டிருக்கிறார், எனக்கு சிறைச்சாலையில தர்ற சாப்பாடை சாப்பிட முடியாது, வீட்டில இருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை கடிதத்தை முன் வச்சிருக்கிறதா சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் அந்த கடிதத்துக்கான கோரிக்கைக்கான எந்த ஒரு பதிலும் இதுவரைக்கும் சொல்லப்படலை. ஏற்கனவே போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் வீட்டில இருந்து சாப்பாடு வேணும்னு சொல்லி கேட்டு கோரிக்கையை முன் வச்சிருந்தார். அந்த கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்போ வீட்டில இருந்து தான் அவருக்கு சாப்பாடு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கு என்ற தகவல்களும் சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. அதை பின்பற்றி இப்போ சாமர சம்பத் தசநாயக்கவும் வீட்டு சாப்பாடு வேணும் என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான வழக்கு விசாரணைகள், சிறை நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிற நிலையில சாமர சம்பத் தசநாயக்க சம்பந்தமா கோப் குழுவிலையும் இன்னும் சில விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கு. அவர் ராஜாங்க அமைச்சராக பதவி வகிச்ச காலகட்டத்திலையும் மாகாண சபை விவகாரங்களோட சம்பந்தப்பட்டிருந்த காலகட்டத்திலையும் தன்னுடைய பேர்ல இருக்கிற அறக்கட்டளைக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி சில நபர்களை வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. சில தொழிலதிபர்களையும் வர்த்தகர்கள்ட்டையும் போய் கோரிக்கையை முன் வச்சிருந்தாலும் சில நபர்கள் வந்து இல்லை எங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி அதை மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை அடிப்படையாக கொண்டு அரசியல் ரீதியில சில நபர்கள் அவர் பழி வாங்கி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு கோப் குழு விசாரணையிலையும் தெரிய வந்திருந்தது. அதுலயும் குறிப்பா ரத்தினக்கல் அகழ்வு சம்பந்தமான ஒரு அனுமதி பத்திரத்தை ஒரு தனியார் வர்த்தகருக்கு சாமர சம்பத் தசநாயக்க கொடுக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய அறக்கட்டளைக்கு பணம் கிடைக்கல என்ற அடிப்படையில் அரசியல் ரீதியான பழிவாங்கலா அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கோப்குழு விசாரணையிலையும் தெரிய வந்திருக்கு. குறிப்பா தங்காபரண அதிகார சபையினுடைய முன்னாள் தலைவர் விராஜ் சில்வாவும் சில நாட்களுக்கு முதல்ல நடந்த கோப்குழு விசாரணையிலையும் இந்த அனுமதி பத்திரம் தாமதப்படுத்தப்பட்டது வேணுமென்று தான் நாங்கள் செய்தோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கூட சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு பிரச்சனையும் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கு. அவர் கேட்ட அதே கேள்வி நல்லமா என்று சொல்லிதான் பொதுமக்களும் கேட்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது விஷயம், தேஷபந்து தென்னக்கோன் இப்பவும் போலீஸ் மாதிபர் அவர் தான். அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான கடுமையான பிரயத்தனத்தை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கு. போன வருஷம் ஜூலை மாதத்திலிருந்து அவர் போலீஸ் மாதிபர் பதவியை வகிக்க முடியாது, ஆனால் அந்த பதவியில் இருக்கிற நபர் அவர்தான் சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் அவரோட சேர்ந்து இன்னும் மொத்தமாக 9 தரப்புகள் ஒரு வழக்கை பதிவு செய்ததுக்கு பிறகுதான் தேஷபந்து தென்னக்கோன் போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தார். அந்த பதவியை வந்து வகிக்க முடியாது, செயற்பட முடியாதுன்னு சொல்லி ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில அவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. பாராளுமன்றத்தில் ஒரு விசேடமான குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக இந்த பிரேரணையை முன்வைக்கிறதுக்கு, அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு 4 பிரதானமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. ஊழல் மோசடி, பதவியை வந்து துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்றது, கடமையை தவறி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு, பாரபட்சமா பக்கச்சார்பா செயற்பட்டிருக்கிறார் என்று சொல்லி 4 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பாராளுமன்றத்தில் அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான பிரேரணை வந்து சமர்ப்பிக்கப்பட இருக்கு. இதுக்காக இந்த விசேடமான குழு நியமிக்கப்படுது. அந்த குழுவில் 3 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. 113 பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய அனுமதி கிடைச்சா இந்த குழுவை நியமிக்க முடியும். அந்த குழுவில் இருக்கிற 3 பிரதானமான நபர்கள் பிரதம நீதியரசரால் நியமிக்கப்படுற ஒரு நீதிபதி இருப்பார், தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய தலைவரும் அதனுடைய ஒரு உறுப்பினராக இருப்பார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமாகும் என்றது தெரியாது. ஆனால் அரசாங்கம் நியமிக்க இருக்கிற இந்த மூவர் அடங்கிய குழுவில் வந்து தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய தலைவரும் உள்ளடங்குவார் என்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அடுத்தது பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து ஏகமனதா தீர்மானிச்சு நியமிக்கிற ஒரு நபர்னு சொல்லி 3 பேரை கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட இருக்கு. இந்த குழு வந்து 8ஆம் தேதி நியமிக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அதுக்கு பிறகு போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னக்கோன் ஒரு வாக்கெடுப்பு மூலமா பதவியிலிருந்து விலக்கப்படுறதுக்கான சூழல் உருவாக முடியும். புது வருஷத்துக்கு பிறகு, தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இந்த வாக்கெடுப்பு இல்லாட்டி அது சம்பந்தமான விவாதம் பாராளுமன்றத்தில் நடத்தப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னால், சில தொழிற்சங்கங்கள், சில அமைப்புகள் அரசாங்கத்துக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முன்வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக கோட்டாபய ராஜபக்சவினுடைய அதே பாதையில தான் இந்த அரசாங்கமும் பயணம் செய்து கொண்டிருக்கு. உரம் சம்பந்தமாக கோட்டாபய ராஜபக்ச ஒரே நாளில் ஒரே இரவுல ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தார். ஒரு முட்டாள்தனமான தீர்மானமாக அது அமைஞ்சிருந்தது. அதே மாதிரியான ஒரு தீர்மானத்தை இந்த அரசாங்கமும் நடைமுறைப்படுத்த இருக்கு. சில அரச நிறுவனங்கள் மூடப்பட இருக்கு என்ற தகவல் வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. அந்த அரச நிறுவனங்கள் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் சுமையா இருக்குன்ற அடிப்படையில் சில நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட இருக்கு, மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட இருக்கு, சில நிறுவனங்கள் மூடப்படணும் என்ற யோசனையும் அரசாங்கத்திலே முன்வைக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி இதுக்கு முதல் ஒரு காணொலியில விளக்கமா பார்த்திருந்தோம். அதுக்கு இப்போ படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. விவசாய மேம்பாட்டு அமைப்பு என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம் முன்வச்சிருக்கிற விமர்சனம் கோட்டாபய ராஜபக்சவினுடைய தீர்மானம் மாதிரி தான் அரசாங்கத்தினுடைய இந்த தீர்மானத்தையும் பார்க்க முடியும். கடுமையான பிரயத்தனத்துக்கு மத்தியில தான் இந்த மாதிரியான அரச நிறுவனங்கள் சில தசாப்தங்களுக்கு முதல்ல உருவாக்கப்பட்டிருந்தது. அதுல சில மாற்றங்களை செய்து வினைத்திறனை அதை மாற்றணுமே தவிர தனியார் பிரிவுகளுக்கு இது விற்பனை செய்யப்படக்கூடாது என்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு நிறுவனம் நெல் களஞ்சியப்படுத்தல் இல்லாட்டி நெல் சந்தைப்படுத்தல் சபை வந்து நட்டத்தில் இயங்கி கொண்டிருக்கு. இந்த நிறுவனத்தை தனியார் மயப்படுத்துறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுது என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான முயற்சி முன்னெடுக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்படுமா இருந்தா அரிசியினுடைய விலையை வந்து அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாம போகும். அதுலயும் குறிப்பா டட்லி, நிபுண மாதிரியான நிறுவனங்கள்ட்ட தான் திரும்பவும் தங்கியிருக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும். இதை மேம்படுத்தணும்னு சொல்லி அரசாங்கம் ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னும் ஒரு பக்கம் அது விற்பனை செய்யப்பட இருக்கு, தனியார் மயமாக்கப்பட இருக்கு என்றது அரசாங்கத்தினுடைய தோல்வி என்ற மாதிரி விமர்சிக்கப்பட்டு வருது. ஆனால் நெல் சந்தைப்படுத்தல் சபையை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலையும் கூட சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட 2800 மில்லியன் ரூபாய் நட்டத்தில் அந்த நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கு. இத்தனைக்கும் அந்த நிறுவனத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்னன்னு சொன்னா, விவசாயிகள்கிட்ட இருந்து நெல்லை கொள்வனவு செய்து பற்றாக்குறை தட்டுப்பாடு ஏற்படுற நேரத்தில் அதை சந்தைக்கு விநியோகிக்கிறது. இதன் மூலமா தனியார் நிறுவனங்கள் அதிகமான விலைக்கு அரிசியை விற்பனை செய்யறதை தடுக்க முடியும் என்ற அடிப்படையில தான் அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாடு அமைஞ்சிருக்கணும். ஆனால் இந்த சாதாரணமான செயற்பாடை கூட வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாம போனதால 2800 மில்லியன் ரூபாய் நட்டத்துல தான் நெல் சந்தைப்படுத்தல் சபை இயங்கிக் கொண்டிருக்கு என்ற கருத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டிருக்கிற அந்த பட்டியலில் வந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினுடைய பேரும் உள்ளடங்கி இருக்கு. தனியார் மயமாக்கப்படலாம், இல்லாட்டி விற்பனை செய்யப்படலாம், இல்லாட்டி இழுத்து மூடப்படலாம், மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படலாம். எந்த மாதிரியான நடவடிக்கைன்றது இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இந்த மாதிரியான சில அமைப்புகள் வந்து இப்பவே படிப்படியாக தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுறதுக்கு முன் வந்திருக்கு என்றதும் முக்கியமான ஒரு விஷயம். அரச நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குமா இருந்தால் அதை வச்சிருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. அங்கே இருக்கிற செயற்பாடு வந்து வினைத்திறனாக மாற்றப்படணுமா இருந்தால் முழுமையான மறுசீரமைப்புக்கு அதை உட்படுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. இல்லாட்டி தனியார் பிரிவுகளோட சேர்ந்து அதை மேம்படுத்துறதுல எந்த விதமான பிரச்சனையும் வந்து ஏற்பட போகிறது கிடையாது. ஆனால் தொழிற்சங்கங்களுடைய எதிர்ப்பை எப்படி இந்த அரசாங்கம் சமாளிக்க போகுது என்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி.
என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.